இனியா என்கேஜ்மெண்ட்டை bhakiyalakshmi செல்வி கூட சேர்ந்துட்டு என்கேஜ்மெண்ட்டை தடுத்து நிறுத்திடுவாங்க, அதுக்கு ஆகாசும் உதவி பண்ணுவான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஈஸ்வரி சொன்ன மாதிரியே ஈஸ்வரியோட சொந்தக்காரங்களை இனியாவுக்கு நிச்சயதார்த்தம் பண்ண எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ஈஸ்வரி சொந்தக்காரங்களும் இனியாவை பிடிச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்த நாள் நிச்சயதார்த்தம் நடக்குதுங்க. அதுக்கு முன்னாடியே bhakiyalakshmi வேக வேகமாக கிளம்பி செல்வி வீட்டுக்கு போயிடுறான். செல்வி கிட்ட, செல்வி செல்வி, எங்கள் வீட்டில் ஈஸ்வரி இருக்கா இல்லையா, அவ அவங்களோட சொந்தக்காரங்களை கூட்டிகிட்டு வந்துட்டு இனியாவுக்கு நாளைக்கு நிச்சயம் பண்ண போகிறாங்க. ஈஸ்வரி இனியாவுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணி வைக்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. கோபியும் ஈஸ்வரிக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. சரி, இதுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுமா அப்படின்னு சொல்ல, அக்கா நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, இனிய பாப்பாவுக்கு நிச்சயதார்த்தமெல்லாம் நடக்காது. அப்படி நடந்தாலும் கல்யாணம் நடக்க நாங்கள் விடமாட்டோம். ஆகாஷ் ஃப்ரெண்டு இருக்கான் இல்லையா, அவனோட சித்தப்பா பையன்தான் இனியாவுக்கு பார்த்துருக்கிற மாப்பிள்ளை. அதனால கவலைப்படாதீங்க, அந்த ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி எப்படியாவது நம்ம கல்யாணத்தை நிப்பாட்டிடலாம். இப்போதைக்கு நிச்சயம் பண்ணிட்டு போகிறாங்கக்கா. கோபியும் ஈஸ்வரியும் அவங்க நினச்ச மாதிரியே நிச்சயதார்த்தம் பண்ணி கல்யாணம் பண்ணிடுவேன்னு நினச்சிட்டு இருக்கிற சமயத்தில் நான் கல்யாணத்தை தடுத்து நிறுத்திடலாங்க்கா அப்படின்னு சொல்ல, இப்போ தாண்டி எனக்கு ஒரு தைரியமே வந்திருக்குது. செல்வி நீ எப்பவுமே எனக்கு ஹெல்ப் பண்ணணும், என் கூடயே இரு செல்வி அப்படின்னு சொல்ல, ஆகாஷ் ஆண்டி நீங்கள் கவலைப்படாதீங்க, அம்மா எப்பவுமே உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, நான் என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிடுறேன், இனியா கிட்ட இதை பற்றி எதையும் கவலைப்படாமல் படிக்க மட்டும் சொல்லுங்கள் ஆண்டி, நிச்சயதார்த்தம் நடந்தால் நடந்துட்டு போகுது அப்படின்னு ஆகாஷ் சொல்ல, தம்பி நிச்சயதார்த்தம் முடிஞ்சாலே பாதி கல்யாணம் முடிஞ்ச மாதிரி தான் அப்படின்னு எங்கள் ஊர் பக்கமெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆண்டி அதெல்லாம் அந்த காலம், இப்போது மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் பிடிச்சிருந்தா தான் கல்யாணமே நடக்கும். இங்கே நிறைய கல்யாணத்தை பார்த்தது இல்லையா, மணவர வரைக்கும் மாப்பிள்ளையும் பொண்ணும் போய் உட்காந்துக்குவாங்க. தாலி கட்டுற சமயத்தில் பொண்ணு எனக்கு வேறு பையனை தான் பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கல்யாணம் நின்றுருக்குதுங்க ஆண்டி. அந்த மாதிரி தான் நம்ம எப்படியாவது இந்த கல்யாணத்தை நம்ம நிறுத்திடுவோம், இனியாவை இதை பற்றி நினச்சி கவலைப்பட வேண்டான்னு சொல்லுங்க சரியா அப்படின்னு சொல்ல, bhakiyalakshmi சரிப்பா சரி நான் கிளம்புறேன், இவ்வளோ நேரம் எங்கே போனேன் என்ன பண்ணுனேன் அப்படின்னு ஈஸ்வரியும் கோபியும் என்னை கேள்வி கேட்பாங்க. நான் வீட்டுக்கு கிளம்புறேன் ஆகாஷ், வீட்டுக்கு கிளம்புறேன் செல்வி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க. அதே மாதிரியே கோபியும் ஈஸ்வரியும் அப்படியே வீட்டுக்கு வெளியில் நில்லு, எங்கே போன இவ்வளோ நேரம், நாளைக்கு நிச்சயதார்த்த வேலையெல்லாம் நிறையா இருக்குது, நீ உன் பாட்டுக்கு வீட்டுக்கு வெளியில் போய் ஊரை சுற்றிட்டு வர்றியா, உனக்கு பொறுப்பே இல்லையா அப்படின்னு கேட்கும்போது bhakiyalakshmi இருந்துக்கிட்டு, நான் இனியாவுக்கு என்ன புடவை கட்டுனா நல்லாயிருக்கும், நிச்சயதார்த்தத்துக்கு ஏதாவது தங்க நகை வாங்கணுமா அப்படின்னு எனக்கு தெரிஞ்சவங்கக்கிட்ட கேட்டுட்டு வரத்தான் நான் போயிருந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுவா. ஏன்னா நிச்சயதார்த்தம் தான் நடக்கும், கல்யாணம் நடக்காது அப்படிங்கிறது பாக்கியாவுக்கு தெரிஞ்சதுனால ஈஸ்வரியை நம்ப வைக்கிறதுக்காக பாக்கியலட்சுமிக்கும் இந்த நிச்சயதார்த்தத்தில் சம்மதம் அப்படிங்கிற மாதிரி நடிப்பாங்க bhakiyalakshmi. ஈஸ்வரி கோபிகிட்ட, என்ன bhakiyalakshmi மனசு மாறிட்டா போல, நல்ல வேலை இவ எங்கே மனசு மாறாமல் அந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்திடுவாளோன்னு நான் பயந்துக்கிட்டே இருந்த கோபி, பரவாயில்ல பாக்கியாவுக்கும் புத்தி வந்துருச்சு, நான் சொல்கிறத கேட்டால் குடும்பம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறா ஈஸ்வரி. அதுக்கு கோபி இருந்துக்கிட்டு, கரெக்டுமா, நீ சொல்கிறத கேட்டால் குடும்பம் எப்போவோ நல்லா இருந்திருக்கும், இந்த பாக்கியா பேச்சை கேட்டு கேட்டு தான் இன்றைக்கி குடும்பம் இவ்வளவு கெட்டு சீரழிஞ்சு இனியாவோட வாழ்க்கை கேள்விக்குறியாக இருந்துச்சு. இந்த விஷயத்தில் நீங்கள் தலையிடங்காட்டி தான் இன்றைக்கி இனியாவுக்கு நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்திருக்குது. ஆனால் கோபிக்கு தெரியாது நிச்சயதார்த்தம் மட்டும்தான் நடக்கும், கல்யாணம் நடக்காதுன்னு. ஏன்னா பாக்கியலட்சுமியும் செல்வியும் திட்டம் போட்டு இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவாங்க.